ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் இந்தியாவுக்கு வரப்போகிறதா கிரெம்ளின்லேருந்து தகவல் வந்திருக்கு. அண்ட் ரஷ்யாவுடைய அணு ஆயுதங்களை பயன்படுத்துறதுல அவங்களுடைய அணு ஆயுத கொள்கையில் சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. இது எல்லாமே என்னைக்கு நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யா யுக்ரைன் போர் ஆரம்பித்து 1000வது நாளில் நடந்திருக்கு. ரஷ்யாவுடைய அணு ஆயுத கொள்கையில் ஏற்பட்டிருக்க இந்த மாற்றத்திற்கும் புதின் இந்தியாவுக்கு வரப்போகிறார் அப்படிங்கிற தகவலுக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்கா? ஏன் ரஷ்யாவுடைய அணு ஆயுத கொள்கையில் மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க? இது அடுத்த கட்டமாக யுக்ரைன் ரஷ்யா போரில் எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்துறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ரஷ்ய அணு ஆயுத கொள்கையில் ஏற்பட்டிருக்கிற இந்த மாற்றம் அடுத்த கட்டமாக யுக்ரைன் ரஷ்யா போரில் எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்? Cauvery News பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கம். Welcome to findfacts. Army tactical missile system அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ATACMSங்கிற மிசைலை பயன்படுத்தி யுக்ரைனுடைய எல்லைகளுக்கு வெளியில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகளுடைய பகுதிகளில் தாக்குதல் நடத்தலாம், அதாவது ரஷ்யாவில் தாக்குதல் நடத்தலாம் அப்படிங்கிறதுக்கு அமெரிக்கா சமீபத்தில் அனுமதி கொடுத்திருந்தாங்க. அமெரிக்க அதிபர் பைடன் அதுக்கு அனுமதி கொடுத்தார். அனுமதி கொடுத்த கொஞ்ச நேரத்திலேயே அந்த அட்டாக்கை யுக்ரைன் பண்ணியிருக்கிறாங்க. எங்கே பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவுடைய பிரைன்ஸ்க் அப்படிங்கிற நகரத்தில் பண்ணியிருக்கிறாங்க. 6 மிசைல் அட்டாக் நடந்திருக்கு. இந்த 6 மிசைலையும் ரஷ்ய இராணுவம் முறியடிச்சிருக்காங்க. அதில் 5 வந்து அவங்க நேராகவே அடிச்சிட்டாங்க, 1 செயலிழந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எக்ஸாக்டாக சொன்னால் யுக்ரைனுடைய பார்டரில் இருந்து 110 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருந்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு தகவல்கள் கிடைக்குது. இந்த சம்பவம் நடந்த பிறகு ரஷ்யா வேற ஒரு முகத்தை காட்ட ஆரம்பிச்சிருக்கு. ஆமாம், ரஷ்யாவில் நாங்கள் தாக்குதல் நடத்தினோம், அதுக்கு இப்போ என்ன அப்படின்ற மாதிரி யுக்ரைன் தரப்பில் இருந்தும் யுக்ரைன் இராணுவம் வந்து அதை உறுதிப்படுத்திருக்காங்க. அதாவது ரஷ்யாவுடைய வெடிபொருட்கள் கிடங்குல நாங்கள் தாக்குதல் நடத்திருக்கோம் அப்படின்னு யுக்ரைன் தரப்புல இருந்தும் அதை ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலாக எல்லாம் எதிர்பார்த்த விஷயம் என்னன்னா, ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்துட்டாருன்னா யுக்ரைன் போர் முடிவுக்கு வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னாங்க. பட் ட்ரம்ப் வந்து எலெக்ட் ஆன பிறகு தான் இந்த போர் தீவிரமடைஞ்சிருக்கு. அதற்கான காரணம் என்னன்னா, இந்த ATACMS அப்படிங்கிற ஏவுகணையை பயன்படுத்தலாம், அதாவது யுக்ரைனுடைய எல்லைக்கு வெளியே பயன்படுத்தலாம்னு பைடன் அனுமதி கொடுத்தது ஒரு முக்கியமான காரணம். அவர் ஏன் அனுமதி கொடுத்தாருன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு பின்னாடி இன்னொரு காரணம் சொல்கிறாங்க. அதாவது ரஷ்யாவுடைய கர்ஸ்க் பகுதியில் 11,000க்கும் மேற்பட்ட வடகொரிய இராணுவ வீரர்கள் இறக்கப்பட்டிருக்கிறாங்க, குவிக்கப்பட்டிருக்கிறாங்க. இது எதுக்காகனா, அந்த கர்ஸ்க் அப்படிங்கிற பகுதி இருக்குல்ல, அதை வந்து இப்போ யுக்ரைனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது. யுக்ரைன் இராணுவம் அதை கைப்பற்றி வச்சிருக்காங்க. அந்த பகுதியை மீட்கணும் அப்படின்னு ரஷ்யா போராடிக்கிட்டு இருக்கு. அதுக்காக நார்த் கொரியாவுடைய சப்போர்ட்டை எடுத்துக்கிட்டு அங்கேருந்து 11,000 சோல்ஜர்ஸை இங்கே இறக்கியிருக்காங்க அப்படின்னு அடுத்து ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இதை ரஷ்யா இன்னும் தீவிரப்படுத்திடக்கூடாது, அடுத்த கட்டமாக நாம் முன்னேறி ஆகணும் அப்படின்னு யுக்ரைன் கேட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது, அது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய உதவிகளை நீங்கள் செய்யணும், நீங்கள் செய்கிற உதவி எங்களுக்கு பத்தலை அப்படின்னு யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கேட்டுட்டே இருந்தார். அந்த அடிப்படையில் பைடன் கிரீன் சிக்னல் கொடுத்துட்டார். இப்போ கிரீன் சிக்னல் கொடுத்ததுனால யுக்ரைன் டைரக்டாக பிரைன்ஸ்க் நகரை வந்து அட்டாக் பண்ணுறாங்க. அட்டாக் பண்ண பிறகு அடுத்த கொஞ்சம் நேரத்திலேயே ரஷ்யா என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய அணு ஆயுத திட்டங்களில், அணு ஆயுத கொள்கையில் வந்து சில மாற்றங்களை பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாற்றங்களை கேட்கும் பொழுது தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. அணு ஆயுத கொள்கை வந்து பொதுவாக எல்லா நாட்டுக்கும் சில வரையறைகள் இருக்கும். எந்த நேரத்தில் ஒரு நாடு அணு ஆயுதத்தை பயன்படுத்தணும், எந்த நேரத்தில் வந்து பயன்படுத்தவே கூடாது அப்படின்னு நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கும். அந்த அடிப்படையில் ரஷ்யாவுக்கான அணு ஆயுத கொள்கைகளை இப்போ மாற்றங்களை கொண்டு வந்திருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அணு ஆயுதம் இல்லாத ஒரு நாடு ரஷ்யா கூட சண்டை போடும் பொழுது அணு ஆயுதம் இருக்கிற ஒரு நாடு அந்த நாட்டுக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னா அது கூட்டாக அந்த நாடுகள் ரஷ்யாவுக்கு எதிராக நிற்கிறதுக்கு சமம் அப்படின்னு ரஷ்யாவுடைய அணு ஆயுத கொள்கைகளை மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரஷ்யா சண்டை போட்டுக்கிட்டு இருக்க யுக்ரைன் இருக்குல்ல, யுக்ரைன் கிட்ட அணு ஆயுதம் கிடையாது. ஆனால் யுக்ரைனுக்கு அணு ஆயுதம் வச்சிருக்கக்கூடிய நாடுகள் சப்போர்ட் பண்ணுது. அது வந்து ஜெர்மனியாக இருக்கலாம், நேட்டோ நாடுகளாக இருக்கலாம், அமெரிக்காவாக இருக்கலாம், மற்ற நாடுகள் எந்த நாடெல்லாம் சப்போர்ட் பண்ணுதோ அந்தந்த நாட்டில் எந்த நாட்டுக்கிட்ட அணு ஆயுதம் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அமெரிக்கா சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கும்போது அமெரிக்கா கிட்ட அணு ஆயுதம் இருக்குது. யுக்ரைன் கிட்ட ஒரு காலத்தில் நிறைய அணு ஆயுதங்கள் இருந்தது. ஆனால் 1994 அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தத்தில் யுக்ரைன் கையெழுத்துட்டு மொத்தமாக எல்லா அணு ஆயுதங்களையும் சரண்டர் பண்ணிட்டாங்க. ரஷ்யா கிட்டே சரண்டர் பண்ணிட்டாங்க. அதுக்கு பிறகு அவங்க கிட்ட அணு ஆயுதங்கள் இல்லை. இந்த ஒப்பந்தம் அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்துடைய தலைமையில் நினச்சி புதாபெஸ்ட் மெமரண்டம் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒப்பந்தம் நடந்த பிறகு தான் யுக்ரைன் கிட்ட அணு ஆயுதம் இல்லாமல் போயிருச்சு. ஆனால் இன்னைக்கு இந்த யுக்ரைன் ரஷ்யா போரில் நிறைய நாடுகள் யுக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா நேட்டோ சப்போர்ட் இவங்களுக்கு இருக்குது. ஸோ நேட்டோ நாடுகள் கிட்ட அணு ஆயுதம் இருக்குது. அதனால தான் திருத்தப்பட்ட ரஷ்யாவுடைய அணு ஆயுத கொள்கையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அணு ஆயுதம் இல்லாத ஒரு நாட்டுக்கு அணு ஆயுதம் இருக்கிற ஒரு நாடு சப்போர்ட் பண்ணுது அப்படின்னா அது கூட்டாக சேர்ந்து ரஷ்யாவுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒன்று அப்படின்னு தான் நாங்கள் கருதுவோம் அப்படின்றாங்க. அப்போ இதன் மூலமாக ரஷ்யா சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, யுக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க அப்படிங்கிறத டைரக்டாக இவங்க சொல்கிறாங்க. அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னா, ட்ரோன் ஏவுகணைகளை பயன்படுத்தி மிகப்பெரிய அளவில் ரஷ்யா மேலே தாக்குதலை நடத்தினா அந்த நேரத்திலையும் எந்த நாடு தாக்குதல் நடத்துதோ அதுக்கு எதிராக அணு ஆயுதங்களை பயன்படுத்துறதுக்கு நாங்கள் அனுமதி கொடுக்குறோம் அப்படின்னு ரஷ்யா தரப்புல சொல்லப்பட்டிருக்கு. அதாவது எதிரிகள் தாக்கக்கூடிய அந்த தாக்குதல் எந்த அளவுக்கு இருக்குன்னு அதை அடிப்படையாக வச்சு நாங்கள் அணு ஆயுதத்தின் மூலம் பதிலளிப்போம் அப்படின்றாங்க. அந்த மெஷர்மெண்ட் என்னங்கிறது நமக்கு தெரியல. எத்தனை ட்ரோன் அட்டாக் பண்ணால் நீங்கள் அணு ஆயுதத்தை பயன்படுத்துவீங்க, எத்தனை ஏவுகணைகள் அட்டாக் பண்ணால் நீங்கள் அணு ஆயுதத்தை பயன்படுத்துவீங்க அப்படிங்கிறதுக்கான வரையறைகள் வந்து இனிமேல் தான் டீட்டெயிலாக வரும். அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவுடைய இறையாண்மைக்கும் அங்கே இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கும் அச்சுறுத்தல் ஏற்பட்டாலும் அணு ஆயுதத்தை பயன்படுத்துறதுக்கு நாங்கள் தயாராக இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது டெலிபரேட்டாக எதை காமிக்குதுன்னா, இதுக்கு மேலே நேட்டோ நாடுகள் அமெரிக்கா எல்லாமே யுக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தால் டைரக்டாக நாங்கள் அணு ஆயுதத்தை தான் எடுப்போம், அதை தான் கையில் எடுத்துக்கிட்டு நிற்போம் அப்படின்னு ரஷ்யா சொல்கிற மாதிரி தான் இருக்குது. அண்ட் ஆல்சோ ATACMS மாதிரியான ஏவுகணைகளை வச்சு ரஷ்யாவை அட்டாக் பண்ணுங்க அப்படின்னு யுக்ரைனுக்கு சொல்லக்கூடிய அமெரிக்காவுக்கு ஒரு அச்சுறுத்தலை கொடுக்குற மாதிரி, ஒரு எச்சரிக்கையை கொடுக்குற மாதிரியான சிக்னலாகவும் இதை எடுத்துக்கலாம். இது எல்லாமே என்னைக்கு நடக்குதுன்னா, யுக்ரைன் ரஷ்யா போர் ஆரம்பித்து அந்த 1000வது நாளில் நடக்குது. அதே நாளில் தான் கிரிமினலில் இருந்து ஒரு தகவல் வருது. அந்த தகவல் என்னன்னா, கூடிய விரைவில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் இந்தியாவுக்கு வரப்போறார் அப்படிங்கிற தகவல். கிரிமினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் டிமிட்ரி பெஸ்கோவ் என்ன சொல்லிருக்காருன்னா, புதினுடைய விசிட் இருக்கும் அப்படிங்கிறதுக்கான டேட் நாங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், கூடிய விரைவில் அறிவிப்போம் அப்படின்னு இருக்காரு. இது ஒரு முக்கியமான விசிட்டாக பார்க்கப்படுது. அதற்கான காரணம் என்னன்னா, 2022 ரஷ்யா யுக்ரைன் போர் ஆரம்பித்த பிறகு புதின் இந்தியாவுக்கு வரல. அதுக்கு முன்னாடி தான் வந்தார், 2021 வந்தார். ஆனால் மூணாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி பதவியேற்ற பிறகு அவர் போன முதல் நாடு ரஷ்யாவாக தான் இருந்துச்சு. நேராக போயிட்டு புதினை பார்த்துட்டு வந்தார். அந்த நேரத்தில் கூட மிகப்பெரிய தாக்குதல் யுக்ரைனில் நடந்துச்சு. அதுக்கு வந்து மோடி வருத்தம் தெரிவித்தார். என்றைக்குமே போர் தீர்வு கிடையாது, பேச்சுவார்த்தையின் மூலம் தான் தீர்வு காணணும் அப்படின்னு புதின் கிட்ட வேண்டி விரும்பி கேட்டு வந்தார் அப்படிங்கிற செய்திகள்லாம் வெளியாச்சு. ஸோ இப்போ இந்த போர் வந்து, இந்த வெஸ்டர்ன் போர் வந்து ஒரு அடுத்த ஃபேஸுக்கு போயிருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்த கட்டத்துக்கே இது போயிருச்சு அப்படின்றாங்க. ஏன்னா அணு ஆயுதம் அப்படிங்கிற பேச்சு வந்துருச்சு அப்படின்னாலே நெக்ஸ்ட் என்ன நடக்கும் அப்படிங்கிற பதட்டம் இருக்குது. ஏற்கனவே வந்து ரஷ்யா சொல்லிருந்தாங்க இந்த மாதிரிலாம் அணு ஆயுதங்களை பயன்படுத்துறது தயங்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் டாக் இருந்துச்சு. ஆனால் இப்போ அவங்களுடைய அணு ஆயுத கொள்கையிலேயே மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. அந்த அணு ஆயுத கொள்கையை தளர்த்திருக்காங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிருக்கிறாங்க. அதற்கான காரணம் என்ன, அதற்கான தேவை இருக்கின்ற மாதிரியான சுச்சுவேஷன் அங்கே கிரியேட் ஆகிருக்கு. ஓகே, ஸோ இப்படிப்பட்ட நேரத்தில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் இந்தியாவுக்கு ஒரு விசிட் அடிக்கிறார்னா அது எந்த மாதிரியான மாற்றத்தை கொண்டு வரும், இந்தியாவுடைய நிலைப்பாடு இந்த நேரத்தில் என்னவா இருக்க போகுது? ஏன்னா இப்போ முன்னாடி இருந்தது வேற, ஆனால் இப்போ அணு ஆயுதத்தை பயன்படுத்துறதுக்கே நாங்கள் ரெடிங்கிற மாதிரி போயிட்டாங்கும் பொழுது இந்த நேரத்தில் இந்தியா என்ன பண்ண போகுது? பேச்சுவார்த்தையின் மூலம் தீர்வு காணுங்க அப்படின்னு மறுபடியும் பேச போகுதா, இல்லை அமெரிக்காவுக்கு எதிராக செயல்பட போகுதா? ரஷ்யாவுக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னாலே அதை வந்து அமெரிக்காவுக்கு எதிராக செயல்படுற மாதிரி தான் எடுத்துப்பாங்க. And Indian national security adviser Ajit Doval ரஷ்யாவுக்கு போயிட்டு பீஸ் பிளான் பற்றியெல்லாம் பேசிட்டு வந்தார் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். ஸோ இந்த அளவுக்கு இந்த அமைதி பேச்சுவார்த்தைக்காக இந்தியா ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது, யுக்ரைன் ரெண்டு பேரும் பேசுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது போர் அடுத்த கட்டத்தை நோக்கி போயிருக்கு. இந்த நேரத்தில் ரஷ்ய அதிபர் இந்தியாவுக்கு வரப்போகிறேன் அப்படின்னு சொல்கிறார். பட் ஒரு விஷயம் மட்டும் கிளியராக தெரியுது. ஒன்று என்னன்னா, இப்போ டிசம்பர் மாதத்துலேயே ரஷ்ய அதிபர் இந்தியாவுக்கு வராருன்னா அந்த நேரத்தில் இந்த யுக்ரைன் ரஷ்யா போர் வந்து இன்னும் தீவிரமடைஞ்சிருக்கும் அப்படிங்கிறது ஒன்று. ஒருவேளை அவருடைய விசிட் ஜனவரி மாதத்துக்கு போஸ்ட்பாண்ட் ஆகுதுன்னா அந்த நேரத்தில் அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பொறுப்பேற்றிருப்பார். அந்த டைமில் வந்து இந்த யுக்ரைன் ரஷ்யா போர் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒன்று. ஓகேவா? ஸோ ரெண்டு சுச்சுவேஷனையும் பார்க்க வேண்டியிருக்கு. எப்போ வரப்போகிறார் அப்படிங்கிறது முக்கியம். எது எப்படி இருந்தாலும் அமைதி பேச்சுவார்த்தையை மட்டும்தான் இந்தியா திரும்ப திரும்ப வலியுறுத்துங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை தான் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்வார். அதை வந்து முழுமையான நம்பிக்கை இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்த கட்டமாக என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ரஷ்ய அணு ஆயுத கொள்கையில் கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய திருத்தங்கள் குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் உங்களை நீங்கள் பத்திரமா பார்த்துங்க. Thank you so much.